ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு ரோஜா செடிகள் எப்படி பூத்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் தொடர்ந்து என்னோடய வீடியோவில் பார்க்கக்கூடிய உரங்களை, லிக்விட் ஃபெர்டிலைசரை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ரோஜாக்களை நாம் எடுக்கலாம். பாருங்கள், ஏற்கனவே நீங்கள் பார்த்தது பிரிட்டிஷ் குயின் ரோஸ், இது நாட்டு வெள்ளை ரோஜா. நல்ல வேகமாக வளருதுங்க, நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. தொடர்ந்து பூக்கக்கூடிய பன்னீர் ரோஜா மாதிரியே பூக்கக்கூடிய ஒரு வகை இந்த வெள்ளை நாட்டு ரோஜா. இந்த ஜெடிகா ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு பிரைட் கலரில் இருக்கும். அடுத்ததாக நமக்கு எப்போவுமே ஃபேவரைட்டான ஒரு பூ பன்னீர் ரோஜா. இது எங்கள் வீட்டில் இப்போ தொடர்ந்து பூத்துட்ருக்கு. மழை எப்போ பெய்ய ஆரம்பிச்சதோ அதுலேருந்து நமக்கு நிறைய மொட்டுக்களும் துளிர்களும் வருது. தினமும் ஒரு கண்டிப்பாக 5-6 பூக்களாவது பூத்துருது. இன்றைக்கி பாருங்கள், ஒரு 4-5 பூ பூத்துருக்கு. இப்படியே அங்கே நீங்கள் பார்க்குறீங்க, நிறைய பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். லேசான மண்கலவை, அதற்கு பிறகு நல்ல ஒரு வளமான உரம், இவற்றை கொடுக்கும் பொழுது நமக்கு இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக கொத்து கொத்தாக பூக்கள் வச்சிரும். இறுகலான மண்ணில் வேர் போக இடம் இருக்காது. அதனால் உங்களுக்கு வேர் பரவாததுனால துளிர்கள் அதிகம் வராமல் இருக்கும். அதனாலேயே நீங்கள் லேசான மண் கலவையில் வச்சுருங்க. வாரம் ஒரு முறை பெஸ்டிசைட் தெளிச்சிருங்க. அதன் பிறகு என்னோடய சேனலில் லிக்விட் ஃபெர்டிலைசரும் போட்டிருக்கோம், திட உரங்களும் போட்டிருக்கோம், பாருங்கள். அதன்படி நீங்கள் உரங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வீட்லேயும் ரோஜாக்கள் பூக்க ஆரம்பிச்சிரும். இறுகலான மண்ணில் வச்சுட்டு செடி வளரலைன்னு நம்ம நினைக்கிறத விட லேசான மண் கலவையில் வைங்க. லேசான மண் கலவைன்னு சொல்லும் பொழுது மண் குறைவாக இருக்கணும், கம்போஸ்ட்டோ தொழு உரமோ மண்புழு உரமோ அதிகமாக இருக்கணும், ஒரு பிடி வேப்பம் பிண்ணாக்கு இருக்கணும். இந்த மண் கலவையில் நீங்கள் செடிகளை நட்டிங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் மணல் சேர்க்கலாம். இப்படிப்பட்ட மண் கலவையில் நீங்கள் வளர்த்து பாருங்கள். மேலும் சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க அனைவருக்கும் நன்றி. முயற்சி செய்யுங்க, பூக்கள் பூத்துரும். Thank you for வாட்சிங்.